ஓம் சூர்பகர்ணாய நம. ஓம் ஹேரம்பகாய நம. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நம. பக்தவிக்ன விநாசகாய நம. மகாகணபதே நம. நானாவித பரிமள சமர்ப்பயாமி. ஓம் சமஸ்த தேவதாபியோ நம. நானாவித பரிமள சமர்ப்பயாமி.
ஸ்பீக்கர் திருப்பிடலாம் வந்து.
समस्तदेवताभ्यो नमः. शिवसुताय श्री वरदमूर्तये नमो नमः स्वाहा. ஓம் நமோ பிராதபதியே நமோ கணபதி. ஓம் கணானாம் துவா கணபதிகம் நமாமஹே கவிம் கவீனாம் உமசரசம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பிதா லட்சுமணோதிபி சிவசாதனம்.
गणानां त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तवं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणः सुजगान शृण्वन् ज्योतिभिक्षीदसादनम्. ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமः. கணானாं त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तवं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणः सुजगान शृण्वन् ज्योतिभिक्षीदसादनम्. ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமः. गणानां त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तवं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणः सुजगान शृण्वन् ज्योतिभिक्षीदसादनम्. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. கணானாं त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तवं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणः सुजगान शृण्वन् ज्योतिभिक्षीदसादनम्. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. அம்மனை பார்த்தா போல போடுங்க. எல்லாரும் இந்த பக்கம் திசையை பார்க்காதீங்க, அம்மனை பார்த்தா போல நின்னு போடுங்க. गणानां त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तवं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणः सुजहान शृण्वन् ज्योतिभिक्षीदसादनम्. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. गणानां त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तवं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणः सुजगान शृण्वन् ज्योतिभिक्षीदसादनम्. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் நமோ சித்தி விநாயகாய சர்வகாரியகர்த்ரே சர்வவிக்ன பிரசமனாய சர்வராஜ்ய வசீகரணாய சர்வ ஜனதன ஸ்ரீ புருஷ வசிய ஆகர்ஷணாய ஹாம் க்ரீம் க்ரூம் ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் நமோ சித்தி விநாயகாய சர்வகாரியகர்த்ரே சர்வவிக்ன பிரசமனாய சர்வராஜ்ய வசீகரணாய சர்வ ஜனதன ஸ்ரீ புருஷ வசிய ஆகர்ஷணாய ஹாம் க்ரீம் க்ரூம் ஹும் பட் ஸ்வாஹா. கணானாம் த்வா கணபதிம் அவாமஹே கவிம் கவீனாமுபமஷ்டவஸ்தவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மண சுஜகான శృண்வன் ஜோதிபிக்ஸ்தீத சாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. ஓம் விநாயகாய நமக ஸ்வாஹா. ஓம் விக்னராஜாய நமக ஸ்வாஹா. ஓம் கௌரீபுத்ராய நமக ஸ்வாஹா. ஓம் கணேஸ்வராய நமக ஸ்வாஹா. ஓம் ஸ்கந்தாக்ரஜாய நமக ஸ்வாஹா. ஓம் அவ்யயாய நமக ஸ்வாஹா. ஓம் ஏகதந்தாய நமக ஸ்வாஹா. ஓம் சதுராய நமக ஸ்வாஹா. ஓம் சக்தி சம்யுக்தாய நமக ஸ்வாஹா. ஓம் லம்போதராய நமக ஸ்வாஹா. ஓம் தூமகேதவே நமக ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் கங்கணபதயே நம ஸ்வாஹா. ஓம் கங்கணபதயே நம ஸ்வாஹா. ஓம் கங்கணபதயே நம ஸ்வாஹா. ஓம் கங்கணபதயே நம ஸ்வாஹா. அக்னிரூப ஸ்ரீ மகாகணபதி தன்ன மம. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதே வரவரத சர்வஜனம் வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதே வரவரத சர்வஜனம் வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதே வரவரத சர்வஜனம் வசமானய ஸ்வாஹா. புதுசாக வந்தவங்களுக்கு தெரியாது, பழசாக இருக்கவங்களுக்கு தெரியும். காசு எதுவும் போட வேண்டாம், அதில் சில்லற காசெல்லாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கணபதே வரவரத சர்வஜனம் வசமானய ஸ்வாஹா.
இன்னைக்கு ஒரு நல்ல நாள். நம்ம ஆலயத்தில் முதல் முதல்ல கிரேட் எக்ஸாம் எக்ஸாம் வந்து நம்ம கோயிலே நடந்தது. நம்ம ஆலயத்தை சார்ந்த தாய்மார்கள் பக்தி இசை கடந்த ஒன்றரை வருஷமாக கற்றுக்கிறாங்க. முதல் கிரேட் எக்ஸாம் இன்னைக்கு நடந்தது. நல்லா கைத்தட்டலாம் இல்லையா? நம்ம கோவிலேருந்து ஃபஸ்ட் டைம் போயிருக்காங்க. ஒரு பன்னெண்டு பதினோரு பேர். அதுவும் வந்து எல்லாம் பெரியவங்க, அவங்க வீட்டில் வேலையெல்லாம் பார்த்துண்டு பாட்டும் கற்றுண்டு எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணி போயிருக்காங்க. இது வந்து நம்ம இரும்புலியூருக்கே ஒரு பெருமை. படிக்கிறதுக்கு ஒரு வயது தடை இல்லை அப்படிங்கிறது இது ஒரு உதாரணம். அடுத்த மாதம் வந்து நமது ஆலயத்தில் வீணை வகுப்பை சார்ந்தவங்க ஒரு ஆறு பேர் வந்து கிரேட் எக்ஸாம் போக போகிறாங்க. அதுக்கு அடுத்த மாதம் வந்து பரதநாட்டியத்தை சார்ந்தவங்க ஒரு ஆறு பேர் எக்ஸாம் போக போகிறாங்க.
நம்மளுடைய நோக்கம் வந்து நம்ம ஆலயத்தில் இந்த நிகழ்வு வந்து ரொம்ப நல்ல விதமாக தொடர்ந்து நடைபெறணும். இந்த பகுதி வாழ் இருக்கக்கூடிய குழந்தைங்க, பெரியவங்க எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் பக்தியை வளர்க்கறதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம அம்மன் சன்னிதானத்தில் கற்றுக்கணுன்றது தான் அபிப்பிராயம். இதே போல் நம்ம சென்னை மாநகரத்தில் ஒரு இரநூறு கோயிலில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. எல்லார் வீடும் எவ்வளோ அமைதியாகவும் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் பக்தியோடையும் இருக்கும். அப்போ அந்த வீட்டில் வந்து கெட்ட விஷயங்கள் எதுவும் வராது. நம்மளுடைய பிரார்த்தனைகள் என்னவாக இருக்கணும்னா, நம்ம ஆலயம் இதே போல் நிகழ்வுகள் நல்லபடியாக நடக்கணும், இதே போல் நிறைய ஆலயங்களில் நடக்கணும். நம்ம எல்லோரும் ஒரு கூட்டாக பிரார்த்தனை செய்வோம். அது அம்மன் திருவருளால் நல்ல விதமாக நடக்கணுன்றது ஒரு கோரிக்கை. இதுக்கப்புறம் பூர்ணாவதி, தீபாராதனை, தாம்பூல பிரசாதம்.
திறமை நமக்கெல்லாம் நமக்கெல்லாம் கிடைக்கும். நம்மளுடைய சொல்லாற்றல். ஓம் பூர்ணாஹுதி மந்திரம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே பூர்ணாய தேவதாभ्यग्नये स्वाहा. அக்னயே சப்தபத ஸ்வாஹா. அக்னயே சப்தபத தன்னதன. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கணபதே வரவரதர சர்வஜனம் மே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கணபதே வரவரத சர்வஜனம் மே சுபாலய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கணபதே வரவரத சர்வஜனம் மே சுபாலய ஸ்வாஹா. ஓம் வைஸ்வநாத்தஹ லாலிலாய தீமஹி தன்னோஅக்னி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. அக்னயே சப்தபத ஸ்வாஹா. பூத்ததன்ன மம ஸ்வாஹா ஸ்வாஹா பூர்புவஸ்வ அக்னயே ஸ்வாஹா மம.
ஆஃப் பண்ணிட்டேன் கேமரா.